அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நாம் இந்த வீடியோல பார்க்குறது எல்லாமே மல்மல் காட்டன் தான். இதுல வந்து நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்ன கலர் என்ன டிசைன் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த சாரியை பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த சாரி வந்து உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த மல்மல் காட்டன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸா இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். நீங்க கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும் இந்த சாரி. இது வந்து நார்மல் வாஷ் தான் பண்ணணும். இதுக்கு வந்து நீங்க ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம்லாம் இருக்காது. ஸ்டார்ச் இல்லாமலே இது கட்டினா நல்லா இருக்கும். இது வந்து 5.5 மீட்டர் லென்த்தும் இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு டிசைனர் பிளவுஸ் தான் வரும். பிளவுஸ் வந்து 90 சென்டிமீட்டர் வரும். இது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும்னா, ஆஃபீஸ் போறவங்களுக்கும் காலேஜ் போறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்றவங்களுக்கும் சரி, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா இதோட ரேட்டு கம்மி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 699க்கு கிடைக்குது. அந்த ரேட்டு கம்மி அப்படிங்கிறதுனால நீங்க இதுல வந்து நிறைய சாரி வாங்கிக்கலாம். ஏன்னா மல்மல் காட்டன்ல நிறைய டிசைன் வருது, நிறைய கலர் வருது. நமக்கு மெயின்டைன் பண்றதும் ஈஸி அப்படிங்கிறதுனால நீங்க இதுல நிறைய டிஃப்ரெண்டான சாரி வாங்கிட்டு நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். அதே மாதிரி கம்மி ரேட்ல ஒரு நல்ல சாரி வாங்கணுங்கிற திருப்தியும் இருக்கும் நமக்கு. அதனால இந்த சாரி நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம என்ன மாதிரி சாரி போடுறோம், என்ன மாதிரி சாரிலாம் இருக்கு, என்ன மாதிரி டிசைன் வருது, என்ன மாதிரி கலர்ல இருக்கு, அந்த சாரியோட மெட்டீரியல் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தெரிஞ்சுட்டு நீங்க இங்கதான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க கடையிலே போய் வாங்கினா கூட தெரிஞ்சுட்டு போய் வாங்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க. இது வந்து நீங்க மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸின்னு நான் சொன்னேன். அது எப்படின்னா நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மலா எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதை மாதிரி வாஷ் பண்ணி நன்னல்ல காய வச்சு நீங்க அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு புதுசா இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.